வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல் என்ன வீடியோனா, ஒரு 280 கிராமுங்க. இங்கே பாருங்க, 280 கிராம் இருக்கும். 1/4 கிலோ ரவை எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். செம்மையாக இருக்குங்க அந்த கொழுக்கட்டை. எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முந்திரி அரிசி வந்து சின்ன சின்னமாக முறுக்கி நெய்யில் விட்டு வறுத்து எடுத்துக்குவோம். இது வந்து இங்கே பாருங்கள், வறுத்தாச்சு. இது ஆப்ஷன் தான். உங்களுக்கு இல்லை முந்திரி அரிசி வீட்டில் இருந்தீங்கன்னா விட்டுருங்க, வேண்டாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நெய் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே நம்ம இதில் இந்த ரவையை வறுத்துக்குவோம். லேசாக அடுப்பை கம்மியாக வச்சுக்கிட்டு வறுத்துக்குங்க. நல்லா வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி, வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் இது மாதிரி கொஞ்சம் வறுத்துக்குங்க. எந்த கடையில் வேணாலும் செய்யலாம். நாங்கள் பக்கத்துலேயே இரும்பு கடையாக இருந்துச்சுன்னா அதை வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா வாசம் வரும். இது நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். நாட்டு சர்க்கரை, வெல்லம், எதில் வேணாலும் செய்யலாம். கலர் கொடுக்கும் நாட்டு சர்க்கரைலாம் கொடுத்தா. நான் கொழுக்கட்டைங்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன், நான் ஜீனியில் தான் பண்ண போகிறேன். நல்லா வெள்ளையாக அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு நல்லா உதிரி உதிரியாக வறுத்துக்குங்க. நல்லா வாசம் வருது. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். திரும்ப நம்ம இதில் 200 கிராம் ஜீனி சேர்க்குறேங்க. 250 கிராம் இது சேர்த்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 200 கிராமாக போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் இப்போ இந்த ஒரு டம்ளர் ஜீனிக்கு 3/4 டம்ளர் தான் போட்டிருக்கேன். அதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். 2 ஏலக்காய் அதையும் இதோட சேர்த்து நல்லா கலந்துக்குவோம். அரை மூடி போதும். அரை மூடி இந்த வறுத்து வச்ச ரவையில் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் அரிசி மாவு கலந்து இதோட வச்சுக்குவோம்.
ஒரு ஸ்பூன் போதும், அளந்து. பாவு வந்து கொதிக்குது. பிசு பிசுப்பு தன்மை வரையில் நம்ம அதை கொட்டி கிண்டிக்கணும் மாவை. இப்போ வந்து இந்த பாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வச்ச ரவையை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அப்படியே கிண்டிக்கணும். கட்டி வராமல் நம்ம நல்லா கட்டியாக வரும். அது வரைக்கும் நம்ம கிண்டிக்கணும். ஒட்டாது. நம்ம நெய் சேர்த்துருக்கோம் இல்லையா வதக்கினது, அதனால் ஒட்டாது. நல்லா இப்படி கெட்டி பதமாக வர வரையும் நீங்கள் கிண்டிக்கிங்க. இப்போ சைடில் ஒரு கடாயில் கொஞ்சம் நெய் விட்டுருக்கேங்க. இதில் ஒரு அரை மூடி தேங்காய். இந்த தேங்காய் துருவல் போட்டு பிடிக்கையில் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு கொழுக்கட்டை. அதனால் தேங்காய் இல்லாமல் கொழுக்கட்டையே பிடிக்க மாட்டோம் இல்லையா, அதனால் இதை கொஞ்சம் வதக்கி கொட்டிக்கிட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த கலர் இந்த ஒயிட் கலர் மாறுற மாதிரி கொஞ்சம் அப்படியே எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவையில் வந்து நீங்கள் அப்படியே கொட்டாச்சியோடு திருவிடாதீங்க, நல்லா வெள்ளையாக மாதிரி திருவிக்கிங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவில் சேர்ப்போம். பாருங்கள், இப்படி கெட்டி ஆகிட்டு பாருங்கள். பாருங்கள், நல்லா பக்குவமாக ரெடி ஆகிட்டு. நான் இறக்கி உங்கள்கிட்ட கிண்டி காமிக்கிறேன். கலந்துக்கிட்டோம். இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா நெய்யில் முந்திரி, அதையும் சேர்த்துக்கிட்டு நம்ம ஆறினோன்னே பிடிப்போம். அப்படியே கொழுக்கட்டையாக பிடிச்சி இட்லி பானையில் ஒரு 5 நிமிஷம் வைக்க வேண்டியதான். கீழே பிடிக்கையில் காமிக்கிறேன். நல்லா இப்படி கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். மாவு நம்மளுக்கு ரெடியாக இந்த மாதிரி கிடைக்கும். கையில் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு நீங்கள் அப்படியே உருட்டி உருட்டி வச்சு பிடிக்க வேண்டியதான். கொஞ்சமாக நெய்யை இப்படி தடவிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்குங்க. குட்டி குட்டியாக பால் மாதிரி அருமையாக வரும். கையிலெல்லாம் ஒட்டாது. இங்கே பாருங்கள், நம்ம உருட்டு நம்ம வச்சோம்ல முந்திரி, அது எவ்வளோ அழகாக லட்டு மாதிரி தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி உருட்டி வச்சிட வேண்டியதான். அப்புறம் நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ பொடி கொழுக்கட்டை பிடிக்கணும்னாலும் இப்படி பிடிச்சிக்கலாம். என்ன சைஸ் வேணுமோ பிடிக்கலாம். நெய்யை தொட்டு தொட்டுக்கிட்டு இப்படி குட்டி குட்டி பாலாக பிடிங்க. செமையாக இருக்கும் இந்த ரவா கொழுக்கட்டை. நான் எல்லாம் பிடிச்சோடனே உங்கள்கிட்ட நாங்கள் காமிக்கிறோம். எவ்வளோ அழகாக நம்ம எல்லா உருண்டையுமே அழகாக உருட்டி ரெடி ஆகிட்டோம். இப்போ கொண்டு போய் நம்ம லட்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். போய் நம்ம இட்லி பானையில் அவிப்போம். பானையில் எல்லாத்தையும் எடுத்து வச்சு அவிச்சிருவோம்.
இது வந்து நம்மளுக்கு வெந்த மாவு தான், கிண்டிட்டோமா, அதனால் ரவையை ஏற்கனவே நெய் வெயில வறுத்துருக்கோம். அதனால் 5 நிமிஷம் இருந்தால் போதுங்க, இறக்கிடலாம். அப்படியே வச்சு இட்லி பானையை க்ளோஸ் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க. வெந்தோடனே உங்கள்கிட்ட காமிக்கிறோம். என்ன 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வெந்துருச்சான்னு பாருங்க. நம்ம ரவை மாவு கொழுக்கட்டை செம்மையாக ரெடியாக இருக்குது. லட்டு மாதிரி இறக்கி வச்சு காமிக்கிறேன். சாஃப்டாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க பார்க்கலையே. அதனால தான் நான் சாஃப்டாக இருக்குன்னு உடச்சி காமிக்கிறதுக்காக தான் ரெண்டாக காமிச்சேன். இதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் ரவா மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா உடனே இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுங்க. இப்போ எல்லாம் ஸ்கூல் பள்ளிக்கூடம் விட்டு பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் லீவில் இருக்கும் இல்லையா, டெய்லி ஒன்று வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. கொழுக்கட்டைனா பாக்கி இதில் கொடுத்தா திங்கவே மாட்டாங்க. இந்த ரவா மாவில் கொடுத்தீங்கன்னா வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கங்க. நன்றிங்க.